Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து எனக்கு என்னாச்சு எனக்கு என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதாவது ஒரு இன்ஸ்டாவில் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தோம், அப்புறம் யூடியூப்லேயும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நான் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்க மாதிரி சாரு போட்டிருந்தாங்க.
அது வந்து நான் வேணும்னு சிம்பத்தி கிரியேட் பண்ணலாம் போடவே கிடையாது.
சிம்பத்திக்கெலாம் போல் சம் ரீசனுக்காக அந்த வீடியோ அப்லோட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு.
சம் ரீசனுக்காக போட்டிருந்தேன். ஏன்னா எங்களுக்கு நிறையா கமிட்மெண்ட்ஸ் இருக்கும்ல. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நான் அந்த வீடியோ போட்டேன். அதுக்கு வந்து நிறையா கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, என்னாச்சு இப்படி மொட்டையாக போட்டால் நாங்கள் என்ன நினைப்போம் அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. ஒன்று இந்த இதுக்கு உடம்பு சரியில்லைன்னு போடுங்க, அப்படி போடுங்க, இப்படி நார்மலாக போட்டால் என்ன அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. சரி, எனக்கு சரியான ரெஸ்பான்ஸே பண்ண முடியல. நேற்று நைட்டு தான் அஸ்வின் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தாங்க. அதுவும் டிஸ்சார்ஜ் பண்ணலை, நாங்களா வற்புறுத்தி கேட்டு வந்தது.
ஸோ எனக்கு என்னாச்சு அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ நான் ஃபுல்லாகவே சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
அதாவது சாட்டர்டே நைட்டு வந்து நான் இங்கே இதுலேருந்து கிளம்புனேன்னா, சாட்டர்டே நைட்லேருந்து திருப்பூர்லேருந்து போன வீக் சாட்டர்டே நைட்டு திருப்பூர்லேருந்து கிளம்பி பெங்களூர் போனேன்.
போன வீக்
சண்டே பெங்களூர் போனேன். பெங்களூரில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருந்ததுனால பெங்களூருக்கு போனேன். ஒன்றும் இல்லை, அங்கே ஒரு கிளாஸ் டம்ளரில் தண்ணியை வாங்கி குடிச்சிட்டேன். வேறு ஸ்டேட்டோட தண்ணி இல்லை அது. குடித்தோடனே எனக்கு இங்கே தோட் ப்ராப்ளம் வந்துருச்சு.
எங்களுக்கு வந்து எப்படின்னா அந்த can water குடிச்சு குடிச்சு குடிச்சு
குடிச்சு வேறு எங்கேயாவது போனேன் அப்படின்னாலுமே எனக்கு தண்ணி செட் ஆகாது. அங்கே வாட்டர் can தண்ணி, இதுக்கு முன்னாடி பெங்களூர் ஒரு தடவை எல்லாருமே போனோம்ல ஒன்றலாம். ஸோ அப்போல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் வரல. ஏன்னா அப்போ வந்து கேன் தண்ணியாக வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம் எல்லாருமே.
can water
இப்போ வந்து வீட்டு விசேஷம்னு போனதுனால ஸோ வீட்டில் இருந்த தண்ணியை குடிச்சிட்டேன். அந்த வீட்டு தண்ணியை ஒரு வாய் குடிச்சது தான்.
அது வந்து இப்போ இல்லை, நாங்கள் வந்து can water தான் குடிப்போம் அப்படிலாம் இல்லை. எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி நாங்கள் 5 ரூபா கேன் வாங்கி பிடிப்போம். நாங்கள் நிறையா வீடியோஸில் கூட போட்டிருப்போம். அந்த மாதிரி கேன் தண்ணி குடிச்சு குடிச்சு பழகிட்டு அந்த வீட்டு தண்ணி, பைப் தண்ணி இதெல்லாம் வரும்போது எங்களுக்கு கொஞ்சம் இவ்வளோண்டு குடிச்சாலே போதும் தொண்டை கட்டிக்கும். அது 2 பேருக்குமே இந்த மாதிரி நிறையா பேருக்கு அந்த பிரச்சனை இருக்கும்.
ஸோ எனக்கு அங்கே தெரியவே இல்லை. அடுத்த நாள் அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கிளம்பி இங்கே வீட்டுக்கு வந்துட்டேன்.
வீட்டுக்கு வந்துட்டு திங்கக்கிழமை ஃபுல்லாகவே நார்மலாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு 6 மணிக்கு மேலே கொஞ்சம் படுக்கலான்னு சொல்லி படுத்தேன்.
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஞாயிற்றுக்கிழமை அங்கே முடிச்சுட்டு திங்கக்கிழமை காலையில வந்துட்டாங்க. வரும்போதே ஃபுல்லா இருமல், தொண்டை வலிச்சாரும் என்னால முடியல அப்படிதான் வீட்டுக்கே வந்தாங்க.
இருமல் இருந்துச்சு. ஆமாம், அதுவும் இல்லாமல் மதியம் போய் டேப்லெட்லாம் வேறு வாங்கிட்டு வந்து சரி தொண்டை வலிக்கு போடலாமே அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு படுத்து தூங்கிட்டேன். படுத்து தூங்கிட்டு நைட்டு எழுந்திரிக்கிறோம், திடீர்னு பார்த்தா காய்ச்சல் அடிக்கிற மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
சரியான காய்ச்சல்.
ஒரு என்னாலேயே முடியல. எனக்கு எப்பவுமே நான் காய்ச்சல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்றா வெளியே சொல்லவும் மாட்டேன். ஒன்றும் இல்லை, சரியாக போயிடும் சரியாக போயிடும் அப்படி தான் ஓட்டினேன். சாரு வந்து அன்னைக்கே வந்து எப்படின்னா பரவாயில்ல ஹாஸ்பிட்டல் கிளம்ப போகலாம், ஹாஸ்பிட்டல் கிளம்ப போகலாம், சரியாக போயிடும் சார், காலைல சரியாக போயிடும், காலைல சரியாக போயிடும்,
நானும் அஸ்வினும் எப்பவுமே இப்படிதான், ஹாஸ்பிட்டல் பக்கமே போக மாட்டோம்.
சரியாக போயிடும் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி விட்டே இருந்துட்டேன். என்னாலேயும் முடியல. எனக்கு நைட்டு வந்து அந்த தண்ணியை வச்சு ஒத்தரம் வச்சு இங்கே கொடுத்து ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக இது பண்ணிட்டு
அது ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான்.
கரெக்டு. ஹாஸ்பிட்டல்
நைட்டு வந்து சுத்தமா முடியல அஸ்வினால. காலையில பாத்தீங்கன்னா ரொம்ப ஹை ஃபீவர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி என்ன பண்ணலாம் அஸ்வின், கிளம்பி போயிருவோம் ஹாஸ்பிட்டலுக்கு, வரவே மாட்டேன்னா போயே ஆகுறோம்.
என்னால் வந்து வரமாட்டேங்கிறத விட மெயினாக என்னால் வந்து காரை டிரைவ் பண்ண முடியாது.
கார் ஓட்ட முடியல.
என்னால் வந்து இப்படி இப்படி தான் பார்க்குறேன். கண்ணை ஒரு நிமிஷம் ஃபுல்லாக அப்படி தொடர்ந்து இப்படி வச்சு இப்படி பார்த்துட்டே இருக்க முடியல. கொஞ்ச நேரத்தில் இப்படி மூடிக்குது, திரும்ப இப்படி இப்படின்னு பண்ணுறேன். என்னால் வந்து ஸ்டெடியாக நிற்கவும் முடியல. இதில் கார் டிரைவ் பண்ண எப்படி போகிறது? அவன் என்ன சொன்னால் டாக்ஸி புக் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு. பரவாயில்ல கார்லேயே போய்க்கலாம்னு சொல்லிட்டு எப்படியோ காரை கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு ஒல்ட்னாலுமே காரை கொண்டு போய் எப்படியோ ஹாஸ்பிட்டலில் விட்டு அங்கே போய் டாக்டரையும் பார்த்தோம். பார்த்தோன்னே டாக்டர் வந்து இந்த இன்ஜெக்ஷன் போட்டாங்கல்ல,
பேராசிட்டமல் இன்ஜெக்ஷன் ஒன்று போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு இது செக் பண்ணி பார்த்தா 103 டிகிரி காய்ச்சல் மட்டும்.
ஆமாம், 103 டிகிரிங்கிறது வந்து எப்படின்னா எனக்கு நைட் இருந்த ஃபீவரோட காலையில் பரவாயில்லையா இருந்துச்சு. அந்த பரவாயில்லையா இருந்ததே 103 இருந்துச்சு. அப்புறம் வந்து பரவாயில்லன்னு சொல்லிட்டு டேப்லெட் இந்த ஊசியெல்லாம் போட்டாங்க. ஊசியெல்லாம் போட்டு வீட்டுக்கு வந்தேன். கொஞ்சம் ஓகேங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு.
கொஞ்சம் ஓகே ஆச்சு. நானுமே வந்து அந்த ஈர துணியை வச்சு ஃபுல்லாக அந்த நெஞ்சில் தலையில ஃபுல்லாக கொஞ்சம் காய்ச்சல் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. இருந்தாலுமே வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒரு நாள் விட்டு பார்த்தோம். இடையில ஒரு நாள் சரியாயிரும் டேப்லெட் அவங்க என்ன சொன்னாங்க, ஒரே நாள்ல சரியாயிரும் நாங்க டாக்டர்.
டேப்லெட்டு ஒரே நாளில் சரியாயிரும், நான் 3 நாள் டேப்லெட் கொடுத்துருக்கேன், ஸோ தொடர்ந்து 3 நாள் எடுங்க அப்படின்னாங்க. நான் ஃபஸ்ட் நாள் எடுத்தேன். எனக்கு அந்த அந்த ஃபீல் அப்படியே இருந்துச்சு. தூங்கி எழுந்துச்சா ரொம்ப ஃபீவர் இருக்க மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அடுத்த நாள் அதே மாதிரியே தூங்கி எழுந்துச்சோம், ஃபீவர் அப்படியே இருந்துச்சு. அப்புறம் பிளட் டெஸ்ட் கொடுக்க சொல்லியிருந்தாங்க, ஃபீவர் கம்மியாகலன்னா. சரின்னு சொல்லிட்டு பிளட் டெஸ்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு சாரு நீ இங்கேயே இரு, ஹாஸ்பிட்டல் வர வேணாம், நான் மட்டும் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை கால் பண்ணி வர சொல்லிட்டு சாருவை வீட்லேயே இருக்க விட்டேன். ஏன்னா அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த 2 டேஸாக வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த 2 டேஸ் வந்து பக்கத்து பக்கத்துலேயே படுத்துக்கல. நான் வந்து வெளியாகவும் சாரு வந்து உள்ளேயும் இப்படி தான் படுத்துக்கிட்டோம்.
ஆமா,
பக்கத்தில் டச் ஆகணும்னா இவளுக்கும் தொத்திக்கிச்சுன்னா பெரிய பிரச்சனையாயிரும். ஏன்னா என்னால் முடியல, நானே சொல்கிறேன், என்னால் ரொம்ப முடியல. இதே மாதிரி உனக்கு வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும், அதனால் நீ வரவே வராதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலும் கூப்பிடல. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டரை பார்த்தேன். அவங்க அதே மாதிரி பிளட் டெஸ்ட்டும் கொடுத்தாச்சு. கொடுத்தோடனே White cells கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. வெள்ளை அணுக்கெல்லாம் அது ரொம்ப ஹையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எனக்கு இது எதுவுமே தெரியாது. பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க.
சொல்லிட்டேன் நான் அங்கே போய் இந்த மாதிரி பிளட் டெஸ்ட்டும் கொடுத்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் டாக்டரை போய் பார்க்குறோம். டாக்டர் என்ன சொன்னார்னா, இல்லை ஃபீவர் இன்னும் அப்படியே தான் இருக்குது, 101 இருக்குது. அதாவது இந்த 2 நாள் நீங்கள் மாத்திரை போட்டு எல்லாம் பண்ணி ஊசியும் போட்டு இத்தனையும் பண்ணி 2 டிகிரி தான் கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருங்க அப்படின்ட்டாங்க. எனக்கு நான் அட்மிட் ஆயிருங்க, நான் சும்மா நார்மலாக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், திடீர்னு அட்மிட் ஆக சொன்ன எப்படி இருக்கும், அந்த மாதிரி அட்மிட் ஆகுங்க அப்படின்ட்டாங்க. நான் சாருக்கிட்ட சொல்கிறதுக்கும் பயம், இவர்கிட்ட அட்மிட்டுன்னு சொன்னால் அவ்வளோதான் பயந்துருவா அப்படின்னு நினச்சேன் நான். ஏன்னா அப்படி என்ன அட்மிட் ஆகிற அளவுக்கு என்ன அப்படி இப்படின்னு எதுவுமே புரிஞ்சுக்காம அழுவா. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அவள் அழுதுருவா. அவள் ஒரு அழு மூஞ்சிங்கிறதுனால ஏதாவது ஒன்று சொன்னால் டக்குன்னு அழுதுருவா அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட சொல்லவே இல்லை. நான் என்ன சொன்னேன், சார் ட்ரிப்ஸ் ஏற்ற சொல்லியிருக்காங்க, ட்ரிப்ஸ் ஏற்ற சொல்லியிருக்காங்க, எதுக்கு அப்படி அதுக்கே கரெக்டாக ட்ரிப்ஸ் ஏற்ற சொன்னாங்க, எதுக்கு அந்த மாதிரிலாம்
நான் இங்கேருந்து போனதுல இருந்து மெசேஜ், அஸ்வின் என்ன பண்ற, பிளட் டெஸ்ட் எடுத்தாச்சா என்னென்ன கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
என்ன பண்ணுற பார்த்துட்டியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். நான் பார்த்தாச்சு.
எனக்கு வர முடியலன்னு வேற ஒரு வருத்தம். ஏன்னா போன தடவை ஃபர்ஸ்ட் டைம் நான் ஹாஸ்பிட்டல் போனதுக்கே நீங்க வரக்கூடாது, நீங்க வந்து தள்ளி நில்லுங்க அப்படி எல்லாம் சொன்னாங்க. எனக்கு வந்து டக்குன்னு அஃபெக்ட் ஆயிரும்ன்றதுக்காக. இது எனக்கு இவன் கூட இல்லைன்னவும் எனக்கு கையோட கால் என்ன சொல்லியிருப்பாங்க பிளட் டெஸ்ட்ல, எனக்கு அந்த மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு தெரியும் இவன் இப்பெல்லாம் இருந்ததே இல்லை, மேரேஜ் ஆனது வந்து இந்த மாதிரி வந்தது இல்லை, இந்த அளவுக்கு ஹெவியா. எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு.
இது ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டும் ஆனதில்லை. அதுக்கப்புறம் இந்த நரம்பூசிங்குவாங்களே அதுவும் போட்டதில்லை, ட்ரிப்ஸும் போட்டதில்லை. அதுதான் இப்போ ஃபஸ்ட் டைம் எனக்கு அதை தான் பண்ணாங்க, நரம்பூசி. ஆனால் எனக்கு பெயின்லாம் இல்லை, அவங்க நரம்பூசி போடணாங்க, கையை காட்டினேன், அழகாக பிளட் டெஸ்ட், இதெல்லாம் பெருசாக பெயினாகவும் இல்லை எனக்கு.
நான் வந்து வீட்டுல ஒரு பெரிய போர்க்களமே பண்ணிட்டு நான் ஹாஸ்பிட்டல் போனேன். நான் ஹாஸ்பிட்டல் போனேன்னு எப்படி சொல்றது, இவங்க வந்து எங்க அம்மா கூப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. எங்க அம்மா ஏதோ கால் பண்ணியிருந்தாங்க போல, எங்க அம்மாவுக்கு இந்த மாதிரி ட்ரிப்ஸ் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க ட்ரிப்ஸ் ஏத்தணும் கூட எனக்கு தெரியாது. அம்மா சொல்லி அம்மா கால் பண்ணி இங்க பேசி அப்புறம் மணி அண்ணாக்கு நான் கூப்பிட்டு இந்த மாதிரி கேட்டேன், இந்த மாதிரி ட்ரிப்ஸ் போட சொல்லியிருக்காங்கன்னாவும் ஏன்னா எல்லாரும் திட்டுறாங்க. அம்மா அப்பாலாம் ஊர்ல இருந்து வரேன்னு சொல்லிட்டாங்க. நான் யாரையும் வர வேணாம், நீங்க அங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் நான் வரேங்கிறாங்க. எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இவன் ஒரு பக்கம் கூப்பிட்டு நீ வந்தீன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிறான்.
வராத ஹாஸ்பிட்டலுக்கு, ஏன்னா என் பெட்டுக்கு பக்கத்துலேயோ சுற்றி என்னுடைய வார்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஹெவி ஃபீவர் அந்த மாதிரி தான் இருக்காங்க.
ஹெவி ஃபீவர் இருப்பாங்க
ஸோ நீ வராத சாரு அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். வந்தே ஆவேன் வந்தே ஆவேன் அப்படின்ட்டு.
சொல்லிட்டு நான் எதுவுமே பண்ணல. கால் வந்த உடனே போய் குளிச்சுட்டு கடை கடன்னு ஒண்ணுமே டக்கு டக்குன்னு தலையை சீவிரம், டாக்ஸி புக் பண்ணி டாக்ஸி கீழே வருது, பேக் எடுத்துட்டு ஓடுறேன். அவனுக்கு ஃபிளாஸ்க்கு ஒரு இதுல அந்த காஃபிக்கு தனியா ஃபிளாஸ்க்கு, எனக்கு தண்ணி, இதை மூணு மட்டும் தான் எடுத்துட்டு குடு குடு குடுன்னு ஒரு கையில பணம் கூட இல்லை, ஜிபேல பண்ணிக்கலாம் ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் போறேன். என்ன தைரியத்துல நான் கிளம்ப, டாக்ஸியே எனக்கு புக் பண்ண தெரியாது சொல்ல போனா. ஆனா எப்படி புக் பண்ணனே எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு இதாயிடுச்சு. ஃபோன் எடுக்கல, ஃபோன் எடுத்தா திட்டு வாங்குவேன்னு தெரியும். ஏன்னா எல்லாரும் அங்க கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சாரு வந்துட்டு இருக்கா, சாரு வந்துட்டு இருக்கான்னு. இவன் கூப்பிட்டு கத்துவானோன்ட்டு நான் அமைதியா ஃபோன் எடுக்காம போய் ஹாஸ்பிட்டல் தான் போய் ஃபோன் எடுத்தேன்.
நான் யார்ட்டுமே சொல்ல வேணாம், நம்ம பாட்டுக்கு போனோமா, ட்ரிப்ஸ் ஏற்றணுமா, அட்மிட் ஆக சொல்கிறாங்களா, சரி 2 நாள் அட்மிட் ஆகி 2 நாள் கழிச்சு போகலாம், பெருசாக எதுவும் பெருசாக பில்டப்லாம் கொடுத்துக்க வேணாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். ஆனால் இவன் வரணும் கூட இவட்ட வர வேண்டாம், நான் வந்துடுவேன், நைட் வந்துடுவேன், நீ வராத, சரி நைட் ஒட்டுக்கா வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ட்ரிப்ஸு 2 ட்ரிப்ஸு 2.
நைட்டு வரேன்லாம் சொல்லல, 2 மணி நேரத்துல நான் வந்துருவேன், 2 மணி நேரத்துல வந்துருவேன் அப்படின்னவே எனக்கு நம்பிக்கையில ஏதோ ஒண்ணு என்கிட்ட மறைக்கிறாங்கன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. பார்த்தா 2 நாள் வந்து அட்மிட் ஆக சொல்லியிருக்காங்க.
நீங்கள் பார்த்த வீடியோ கிளிப்பிங்ஸில் இருக்கும் பார்த்தீங்களா, நான் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது மேடம் உட்காந்துருப்பாங்க. அன்னைக்கு மட்டும்தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா. அன்னைக்கு மட்டும்தானே, அன்னைக்கு மட்டும்தான். அதுவும் எப்படியாவது நைட்டு 4 மணிக்கு போனால் நைட்டு ஒரு 10, 10:30 மணிக்கு ரிட்டர்ன் கிளம்பி.
சாயந்தரம் 4 மணிக்கு போனேன், 11 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன்.
ஸோ அதுவும் நான் அதுக்கு முன்னாடியே அனுப்பியிருப்பேன். லேட் நைட் ஏன் அனுப்பினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஹாஸ்பிட்டலில் இருந்ததுக்கப்புறம் ராஜா அண்ணா ரூபி அக்கா வந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தாங்க. ஸோ அவங்க வந்து சரி அவங்க வரும்போது சாருவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்ததுக்கப்புறம் அவங்க போகும்போதே சாருவையும் கேப் பிடிச்சி விட்டு.
நான் போற பிளானே இல்லை, நைட்டு அங்கவே இருந்துறேன் அஸ்வின். ஏன்னா அவங்களுக்கு ட்ரிப்ஸ் ஊசி வேற உள்ள போட்டிருக்காங்க, அவங்களால ரெஸ்ட் ரூம் எந்திரிச்சு போக முடியல, சாப்பிட முடியல, இவ்வளோ பிரச்சனையா யாரு பாத்துப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நானே வந்து எல்லாமே பார்த்துக்கிட்டு
இதில் வேற அதே தான், அங்கே நீ வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஊசியெல்லாம் போட ஆரம்பித்தாங்க. ஆமாம், அதாவது எனக்கு அட்மிட் ஆகி இந்த நரம்பூசி போடுறதுக்குள்ளே மேடம் வந்து ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டாங்க. மேடம் வந்ததுக்கப்புறம் தான் வெளியே போங்க நரம்பூசி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நரம்புல விட்டு ஊசியெல்லாம் போட்டாங்க.
எது எங்க நர்ஸும் வந்துட்டாங்க மேல வந்துட்டு, ஐயோ பரவிற போகுது அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
வந்தவங்க எல்லாருமே அதான் சொன்னாங்க, தள்ளி இருங்க பரவிட போகுது, தள்ளி இருங்க பரவிட போகுது தான் சொன்னாங்க.
ஆனா நான் மாஸ்க் போட்டு அஸ்வின் கிட்டே தான் உட்காந்துட்டு இருந்தேன். எனக்கு இவன் முக்கியம், இவன் தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிறப்போ இவனை விட்டு நான் இருக்கவே முடியல, அப்படி இருந்துச்சு எனக்கு.
கரெக்டாக ஒரு 102 டிகிரி, 101 டிகிரி, 100 டிகிரி, திரும்பவும் 101 டிகிரி, 100 டிகிரி, இதுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருந்துச்சு அந்த 2 நாள் 3 நாளாக.
எப்படி ஒரு 5-6 தடவை வந்து டெஸ்ட் எடுத்து எடுத்து பார்த்துருப்பாங்க, ஒரு 1 hour 1 hour ஒருக்க கம்மியாகுது ஏறுது கம்மியாகுது இதே தான்.
1 ஹவருக்கு ஒரு தடவை வந்து எடுத்தாங்க
நைட்டு நான் வந்துட்டேன், வந்துமே எனக்கு தூக்கம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்ன பண்றானோ ஏது பண்றானோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அடுத்த நாள் திருப்பி ஹை ஆயிடுச்சு காய்ச்சல்.
ஊசி, நிறைய ஊசி, 3-4 ட்ரிப்ஸு எல்லாமே போட்டு அப்பயுமே எப்படின்னா செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு கரெக்டாக ஒரு 2 நாள் கழிச்சு இதில் வேற எங்கள் அம்மா, மணி, இவங்க 3 பேருமே யார் நைட்டு ஸ்டே பண்ணலான்னு வேறு பிளானு.
ட்ரிப்ஸ் போட்டாங்க. ஆமா,
நான் 2 பேருமே போக சொல்லிட்டேன்.
என்னைய திட்டான், அத்தையும் திட்டான்.
சாருவையும் போக சொல்லிட்டேன், எங்கள் அம்மாவையும் போக சொல்லிட்டேன். யாருமே இருக்காதீங்க, மணி ஒருத்தர் இருக்கான்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட வச்சுக்கிட்டேன்.
நான் போறேன், நான் சொல்றேன் போய் காஃபியாவது உனக்கு வாங்கிட்டு வர, பசிக்குதுங்கிறான், காஃபியாவது வாங்கிட்டு வரேன்னா என்னை விடவே இல்லை. அப்புறம் எங்க அத்தை வந்தாங்க சாயந்தரம். அப்புறம் எங்க அத்தையை போய் வாங்கிட்டு வர சொல்லி அப்புறம் உனக்கு சுக்குப்பால் வாங்கிட்டு வந்து கொடுத்து சாப்பிட வச்சு.
அதுவும் இல்லாமல் வெளியே வந்து மழை வர டைம் அந்த மாதிரி நல்லா சரியான மழை.
ஃபுல்லா மழை எப்பா, அந்த குளிருக்கே வந்து நமக்கு காய்ச்சல் வந்துடும் கிளைமேட்டுக்கு, அந்த கிளைமேட் வேற.
ஸோ இந்த மாதிரி டைமில் அப்படிதான் 3 நாள் வந்து ரேவதி நல்லா ஜாலியாக போச்சு. நிறைய பேஷண்ட்டு, நிறைய நர்ஸு, எல்லாரு கூடயும் ஜாலியாக பேசிட்டு நான் பாட்டு தனிமையாக இருந்தேன். அதான் இருந்துச்சு. என்ன ஒரே ஒன்றா, என் கூட என் நண்பன் ஒருத்தன் வச்சுக்கிட்டான் பார்த்தீங்களா, அவனை வச்சது தான் தப்பு. அவன் கொரட்டை விட்டு கொரட்டை விட்டு தூக்கம் யார்
ஆனா அந்த பாராட்டியே ஆகணும் சொல்ல போனா.
கூடயே இருந்தான்.
இல்ல இவன் கலாய்க்கிறான் என் ஃப்ரெண்டுன்றாங்காட்டி கலாய்க்கிறான். ஆனா எங்களுக்கு என்னன்னா நாங்க யாரோ ஒருத்தர் இருந்திருக்கலாம், ஆனா வந்து நான் இருக்கேன் நீங்களாம் போங்க. அந்த அண்ணாவும் அதான் சொன்னாரு, நான் இருக்கேன் நீங்க போங்க, நான் இருக்கேன் நீங்க போங்க, அதுதான் சொன்னாரு.
நான் இருந்தேன் அங்கே 2 நாளும் அவன் தான் கூடயே இருந்தான். கடைசியாக கிளம்பி வரும்போது போய் எப்படி அட்மிட் ஆகும்போது கூட இருந்தானோ அதே மாதிரி கிளம்பி வரும்போதும் அவன் தான் கூட இருந்தான்.
அப்படி தான் வந்தோம். கடைசியாக கிளம்பும்போது என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு 98 97 சம்திங் இருந்துச்சு.
கரெக்டாக கிளம்பும் போது 97 டிகிரி
அதான் நார்மலாக தான் இருந்துச்சு.
நார்மல், காய்ச்சல் இல்லைன்ட்டாங்க.
ஆனால் உங்களுக்கு காய்ச்சல் மறுபடியும் வரும், ஸோ நீங்கள் கிளம்பாதீங்க, அட்மிட் ஆகுங்க, ஒரு 3 நாள் உங்களை இங்கே இருக்க சொல்லியிருக்காங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா 3 நாள் இருக்க சொன்னாங்க டாக்டரு, ஸோ கிளம்பாதீங்கன்னாங்க. எனக்கு 2 நாள் நான் இங்கே இருந்ததுலேயே என் பொழப்பு பாதி போயிருச்சுங்க. கண்டிப்பாக போயே ஆகணும், இதுவும் இல்லாமல் அடுத்த மாதம் வளகாப்பு வேறு இருக்கணும், எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போகணும் சிஸ்டர் அப்படின்னா அப்போ நரம்பு ஊசியை எடுக்காமல் போங்க. போயிட்டு எப்படின்னா இப்போ கிளம்பி போயிட்டு திரும்பவும் நாளைக்கு வந்துட்டு காலையில் ஒரு இன்ஜெக்ஷனோ ட்ரிப்ஸோ போட்டு திரும்பவும் சாயந்தரம் வந்தால் சாயந்தரம் ஒரு இன்ஜெக்ஷன் ட்ரிப்ஸ் போடணும், இந்த மாதிரி 3 நாள் போடுங்கன்னாங்க. நான் இந்த நரம்பூசி எடுக்காமல் நான் ஹாஸ்பிட்டல் விட்டு வெளில போகிறதே வேஸ்ட்டு.
பார்த்துருப்பீங்க காலையில வரைக்கும் அந்த பேண்ட் இது ஒட்டியே இருந்துச்சு.
ஒட்டியே இருந்துச்சு, அப்படி தான் பிச்சேன். இந்த நரம்பூசி எடுக்காமல், அதான் நரம்பூசி எடுக்காமல் நான் ஹாஸ்பிட்டல் விட்டு வெளில போகிறதே வேஸ்ட்.
சின்ன தோ இங்க பாருங்க, இங்கேயும் ஃபுல்லா ஊசி தான்.
அதுக்கு நான் ஹாஸ்பிட்டலையே இருந்துப்பேன், எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த நரம்பூசி போட்டால் என்னால் கார் டிரைவ் பண்ண முடியாது, பைக் டிரைவ் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, எங்கேயும் போகவும் முடியாது, ஃபோன் எடிட்டு வீடியோ எடிட் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ எனக்கு இதை எடுத்துருங்க அப்படின்னதுக்கப்புறம் கொஞ்சம் ரொம்ப நேரம் ரெக்வஸ்ட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு எல்லாமே டேப்லெட் மூலயமா கொடுத்தாங்க. இந்த டேப்லெட் கொடுக்கும்போதும் சொன்னாங்க, 3 நாள் 4 நாளைக்கு கொடுத்துருக்கோம், ஸோ சாப்பிடுங்க, 3 நாள் 4 நாளைக்கு மேலே திரும்பவும் உங்களுக்கு ஃபீவர் திரும்பவும் வந்த மாதிரி இருந்துச்சு, குறையலை அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களாக வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிக்கோங்கண்ணா. ஏன்னா உடம்பு தான் ஃபஸ்ட்டு, அதை முதல்ல பாருங்கண்ணா, அதுக்கப்புறம் பாருங்க, அதுக்கப்புறம் மற்ற இதை பார்த்துக்குங்க அப்படின்னாங்க.
நர்ஸுமே குறை சொல்ல முடியாது, எல்லாருமே
எல்லா நர்ஸுமே உண்மையிலே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்தாங்க. நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ எட்டி பார்க்கும் போதெல்லாம் வாசல்லையே நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் பிரச்சனையே இல்லை, எல்லாமே நல்லா போச்சு. இப்போ என் உடம்பு உனக்கு நல்லா இருக்கா இல்லையா, என்ன தான் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு உடம்பெல்லாம் நல்லா இருக்குது. நான் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே நான் எப்படி பேசுறேன்னா இதே ஸ்டைலில் தான் பேசுகிறேன். ஆனால் உள்ளுக்குள்ளே தான் ஏதோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது போல.
உள்ளுக்குள்ளதான் அந்த காய்ச்சல் இதெல்லாம். இப்ப காய்ச்சல் ஃபுல்லா இப்ப கியூர் ஆயிருச்சு.
காய்ச்சல்,
இப்ப என்னன்னா நெஞ்சு சளி, அது மாத்திரை கொடுத்தங்காட்டி நல்லா கட்டிக்கிச்சு சளி ஃபுல்லா.
நெஞ்சு சளி, இருமல், இதோ
நைட்டு ஃபுல்லா இருமல், ஒரு 200 தடவை இரும்பி இருப்பான்னு வச்சுக்கோங்க.
இந்த டானிக்கு.
நான் நைட்ல தூங்க முடியாது என்னால, எனக்கு வயிறு வலி, எந்திரிப்பேன் உட்காருவேன், எனக்கு அப்படியே போயிரும்ல டே. எனக்கு இவன் இரும்புறதே எனக்கு கஷ்டமா இருக்கும், இரும்பிக்கிட்டே இருக்கான் நைட்டு ஃபுல்லா.
எனக்கு அது தெரியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா டானிக்கு எப்போல்லாம் இருமல் வருதோ அப்போல்லாம் எழுந்து உட்காந்து இந்த டானிக் ஒரு குடி குடிச்சிருங்க. நாங்கள் எழுந்து உட்காந்து இந்த டானிக்கை நான் என்ன பண்ணேன், 2 தடவை குடித்தேன்.
பாருங்க, நேற்று நைட்ல இருந்து நைட்டு கூட ஆகல, அதுக்குள்ள முடிய போகுது.
அதாவது நேற்று நைட் டிஸ்சார்ஜ் ஆகி வரும்போது இந்த பாட்டில் வாங்கிட்டு வந்தேன். இது நைட்டெல்லாம் குடித்தது. இப்போ அடுத்த நாள் நைட் இது காலியாயிருன்னு நினைக்கிறேன். குடிச்சிட்டு படுத்தோடனே சரியான தூக்கம், எதுவுமே ஞாபகம் இல்லை. காலைல நீட்டாக அழகாக 8 மணிக்கு எழுந்தேன். ஆனால் நடுவு நடுவில் எத்தனை தடவை இருமுன்னு யாருக்கும் எனக்கு தெரியல, இவங்களுக்கு தெரியுது, ஆனால் எனக்கு தெரியல.
இருமிக்கிட்டே தான் இருந்தான். ஆனா என்ன எங்களோட வேலை அப்படி ஆயிடுச்சு, உண்மை அதுதான்.
ஓகே, எனக்கு
ஏன்னா நாங்க 2 பேர் தான் எல்லா ஒர்க்கும் பாக்குறோம் அப்படிங்கிறங்காட்டி எங்களுக்கு ரெஸ்டே இல்லை.
ஸோ இதனால தான் ஹாஸ்பிட்டலை விட்டு சீக்கிரம் வந்துட்டேன். மறுபடியும் உடம்பு முடியல அப்படின்னா கண்டிப்பாக போய் நானே அட்மிட் ஆயிடுவேன். அதுக்குள்ளே இருக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சல, ஹோல்சேலாம் கொஞ்சம் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ இதுதான் ரீசன். நிறைய பேர் என்னன்னா என்ன ஃபீவர், டெங்குவா இல்லை ரேபிஸா, இந்த மாதிரிலாம் ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. ரேபிஸும் இல்லை டெங்குவும் இல்லை, ஹை ஃபீவர் அவ்வளோதான்.
ஆனா சொல்ல போனா எல்லாருமே சொல்றோம் உங்களுக்கு நாங்க வந்து இந்த இடையில அந்த மதுரைக்கு எங்க போனாலும் நாங்க ஒரு பின்னாடி ஒரு கேன் வச்சுப்போம்.
can வச்சிருப்போம், இந்த தப்பு பண்ணிட்டேன்.
ஏன்னா வந்து எங்களுக்கு தண்ணி செட் ஆகாதங்காட்டி தண்ணி எடுத்துட்டு எடுத்து எல்லா பக்கமும் தண்ணி எடுத்துட்டு போயிருவோம்.
ஸோ மற்ற ஊருக்கு போகும்போது அது காரில் போகிறோம் அப்படின்னு பிரச்சனை இல்லை.
ஏன்னா சொல்லுவாங்க, என்ன காருக்குள்ளே கொடுத்தோம் தான் உங்களுக்கு அப்படின்வாங்க. ஏன்னா ஃபுல்லா ட்ரெஸ்ஸு, தண்ணி, எங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிருவோம்.
தலகாணி பெட்ஷீட்லாம் கூட வச்சுருப்போம் விட்டா.
என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கும் அதான் சொல்றேன். உங்களுக்கு வந்து சில பேர் கேன் தண்ணி குடிச்சா தொண்டை வலி வரும், சில பேருக்கு நார்மல் தண்ணி குடிச்சா தொண்டை வலி வரும். ஸோ அதனால உங்களுக்கு என்ன கரெக்டா இருக்கோ அந்த தண்ணியை வந்து எங்க போனாலும் டிராவல் பண்ணி எடுத்துட்டு போயிருங்க.
ஆமாம், நானும் சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா போர் தண்ணி தான். சும்மா போர் அடித்தாங்கன்னா நானும் அப்படிதான் விளையாடி முடிச்சுட்டு வந்தா.
நானுமே போர் தண்ணி தான் குடிப்பேன். இப்ப ரீசெண்டா மாறினது அப்படியே செட் ஆயிருச்சு எங்களுக்கு.
அதுதான் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை.
நடுவில் வேலை செஞ்ச இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க கேன் தண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கேன் தண்ணி குடிச்சு குடிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து வீட்டில் இந்த ஃபில்ட்ரு வாங்கி மாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு தண்ணி தான் குடிக்க ஆரம்பித்தேன். அப்படியே மாறிடுச்சு. ஸோ அந்த வேலை செஞ்ச இடம் இப்படின்னு மாறி அப்படியே எங்களுக்கு மாறிடுச்சு.
ஆனா சொல்ல போனா என்னன்னா எல்லா தண்ணியும் குடிச்சு பழகணும் உடம்பு.
நான் அப்படி தான் இருந்துச்சு எங்கள் உடம்பு. இப்போ நார்மலாக வெளில எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா அந்த தண்ணிலாம் குடிச்சா நானும் அக்செப்ட் பண்ணி குடிச்சுப்போம். ஒன்றும் இப்போ ரீசெண்டாக கேன் தண்ணி குடிச்சு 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 வேறு ஏதாவது ஒரு தண்ணியை குடிச்சோம் அப்படின்னா நமக்கு வேலையை காட்டிடுது.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 வருஷமா அந்த கேன் தண்ணி குடிக்கிறோம்னா இப்ப டக்குன்னு தண்ணி மாறிச்சுன்னா எங்களுக்கு தொண்டை கட்டிக்குது.
ஆனால் உண்மையிலேயே கேன் தண்ணி வந்து ரொம்ப டேஞ்சர்.
அதுதான்.
நிறைய பேருக்கு அது தெரியும். நான் கேன் தண்ணி டேஞ்சர், நார்மல் தண்ணி தான் பெட்டருன்ட்டு எங்களுக்கு தெரிஞ்சு என்ன பண்ணுறது மாட்டிக்கிட்டோம். இதுக்கப்புறம் அந்த சூழலை விட்டு வெளில வர முடியாது. சூழலை விட்டு வெளில வரணும் கஷ்டம்.
ஆனா உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த தண்ணி குடிச்சு பழகணும்.
ஒருவேளை அப்படி நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஊருக்கு போய் தண்ணி இங்கே குடிச்சு தான் ஆகணுங்கிற நிலமை, கேன்லாம் இல்லை அப்படின்னா அவங்க ஊர் தண்ணியை வாங்கி சூடு பண்ணிடுங்க. சூடு பண்ணதுக்கப்புறம் குடிங்க. சூடு பண்ணி ஆற வச்சு குடிங்க, ஒன்றும் ஆகாது.
அப்புறம் வெளியே போகும்போது வந்து தலைக்கு குளிக்காதீங்க, தண்ணி மாறும், அதுலயும் உடம்பு சரியாம வரும். எங்களோட அனுபவம் இதெல்லாம்.
ஆமாம். ஸோ மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் நிறைய பேர் ப்ரே பண்ணிக்கிறேன், சீக்கிரம் ரெடி ஆயிரும், சீக்கிரம் ரெடி ஆகி நீங்களும் உங்கள் ப்ரே எல்லாமே சேர்ந்து எங்களை ரொம்ப பெஸ்ட்டாக கொண்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் 3 நாள் கழிச்சு ஃபுல்லாகவே ரெடி ஆயிரும், க்யூர் ஆயிரும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய வேலை, அடுத்தடுத்த வேலை இருக்குது.
இப்பவே ஓகே தான் அஸ்வின்,
அடுத்து இப்போவே நான் ஓகே தான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வளகாப்பு டேட்டு, வளகாப்பு சாரி, வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கான நிறைய இருக்குது.
எல்லாமே லைனா வரப்போகுது. இப்படிதான் ஒவ்வொரு தடவையும் லைனா வரப்போகுது பாருங்க, லைனா வரப்போகுது பாருங்க. ஆனா போட மாட்டேங்கிறோம். இதுக்கப்புறம் நாங்க சொல்ல மாட்டோம், நீங்களே பாருங்க வீடியோ வருதா இல்லையான்னு.
ஆமாம், கண்டிப்பாக ஒவ்வொன்றா வரும். 3 நாள் லீவ் விட்டதுக்கு மன்னிக்கவும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சரி புரிஞ்சிருக்கும் நம்புறோம்.
பிடிச்சிருக்குமா? புரிஞ்சிருக்கும்.
புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கை. பாய்.
பாய்.